இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாக்கோபு அதிகாரம் ஐந்து வசனம் பதினொன்று. கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீர்கள், கர்த்தர் மிகுந்த உருக்கமும் இரக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். இந்த வசனத்தில் யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா யோபுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, யோபின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீங்க, கர்த்தருடைய செயலின் முடிவையும் கண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமா இருந்தவர் தான் இந்த யோபு. அதிகாலமே எழும்பி தேவ சமூகத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக சர்வாங்க தகன பலியிடுவாராம். இப்படியாக கர்த்தருக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கிற ஒரு மனிதர் தான் இந்த யோபு. உத்தமமா இருக்கிறாரு, சன்மார்க்கமா இருக்கிறாரு, தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன்தான், பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷன்தான். ஆனாலும் யோபுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு உபத்திரவங்கள் வந்தது. எல்லாவற்றையும் இழந்து போகிற சூழ்நிலை, சரீரத்துல ஒரு பக்கம் வியாதி வர, கூடவே இருந்த மனைவி நிமித்தம், நண்பர்கள் நிமித்தம் தேவையில்லாத பேச்சுக்களை கேட்கக்கூடிய சூழ்நிலையும் வந்துச்சு. ஆனாலும் யோபுவின் பொறுமையை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பொறுமையா இருந்த இந்த யோபுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய செயலின் முடிவு அது ஆச்சரியமா இருந்தது. யோபு தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினாராம். அது மாத்திரமல்ல, ரெட்டிப்பான பலனை யோபு பெற்றுக்கொண்டாராம். என்னென்னலாம் இழந்து போனாரோ அதற்கு எல்லாவற்றுக்கும் ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தாராம். பொறுமையா இருந்தால் பாக்கியவான்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. நான் நல்லா ஜெபிக்கிறேன், இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன் கர்த்தருடைய காரியத்துல, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டம் மாறலை, இந்த பிரச்சனை மாறலை அப்படின்னு சொல்லி அநேக நேரங்களை நீங்க சோர்ந்து போகிறீங்க, ஜெபிக்காம இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, பொறுமையா இருந்தால் பாக்கியவான்கள். தேவனை நோக்கி நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபம் அது ஒரு நாள் வீணாய் போகாது. அப்பாவை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு கொண்டிருக்கிற அந்த கூப்பிடுதல் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உங்க சிறையிருப்பை மாற்றுவார். இரட்டிப்பான பலனை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருடைய செயலின் முடிவு அது பயங்கரமா இருக்க போகிறது.
ஜெபியுங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற கிரியை அது ஆச்சரியமா இருக்கும். உங்களையும் கர்த்தர் அநேகருக்கு முன்பாக சாட்சியாக எழுப்ப போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. யோபு தேவ சமூகத்துல பொறுமையாய் காத்திருந்தது நிமித்தம் எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் பெற்றுக்கொண்டதை பார்க்கிறோம் அப்பா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆசீர்வாதங்களை தருவீர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நன்மைகளை தருவீர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில அவருடைய செயலின் முடிவு அது ஆச்சரியமா இருக்க போகிறது. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.